தேசிய திறனாய்வு தேர்வில் துத்திக்குளம் பள்ளி மாணவ மாணவிகள் அபார சாதனை. இந்தியா முழுவதும் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கான என்எம்எம்எஸ் தேசிய திறன்வழி வருவாய் தேர்வு மத்திய அரசு திட்டத்தின் கீழ் இந்த தேர்வானது ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து மாநிலங்களிலும் நடத்தப்படுகிறது. என்எம்எம்எஸ் எனப்படும் இந்த தேர்வில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை மாதம் ரூபாய் ஆயிரம் வீதம் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஒரு ஆண்டிற்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் நான்கு ஆண்டுகளுக்கு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரம் வழங்கப்படுகிறது. தமிழகம் முழுவதும் தமிழக அரசின் தேர்வுத்துறையால் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த தேர்வில் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். இந்த தேர்வின் முடிவுகள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த தேர்வில் ஆறாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி எட்டு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதில் தென்காசி மாவட்டத்தில் மட்டும் முன்னூற்றி முப்பத்தி எட்டு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இத்தேர்வில் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் கல்வி மாவட்டம் ஆலங்குளம் வட்டாரம் துத்திக்குளம் இந்து நடுநிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் பதினோரு பேர் தேர்வு எழுதினர். இதில் ஐந்து மாணவ மாணவிகள் இத்தேர்வில் வெற்றி பெற்றுள்ளனர். இதில் மாணவி லலிதா நூற்றி பதினெட்டு மதிப்பெண்களும், மாணவர் முருகேசன் நூறு மதிப்பெண்களும், மாணவி சித்ராதேவி தொண்ணூத்தைந்து மதிப்பெண்களும், மாணவி சரோ பிரதீபா எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்களும், மாணவர் கமலேஷ் பாண்டி எண்பத்தி ஆறு மதிப்பெண்களும் பெற்று வெற்றி பெற்றுள்ளனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளி நிர்வாகி அருட்திரு அருள்ராஜ், வட்டார கல்வி அலுவலர் கவிதா மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் ஆரோக்கியராஜ் மற்றும் ஆசிரிய ஆசிரியர்கள் பாராட்டினர். நெல்லை தென்காசி மாவட்ட செய்திகள், உள்ளூர் செய்திகள் ஒவ்வொரு நாளும் உங்களை தேடி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.